தஞ்சை மாவட்டத்தில் 45 இடங்கள் பதட்டமானவையாக கண்டறியப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கொடி அணிவகுப்பை தொடங்கி வைத்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தகவல். நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு தஞ்சையில் முதல் கட்டமாக மத்திய பாதுகாப்பு படை மற்றும் உள்ளூர் காவல்துறையினரின் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இதனை தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அப்போது 45 இடங்கள் தஞ்சை மாவட்டத்தில் பதட்டமானவையாக கண்டறியப்பட்டு கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாள்தோறும் 2 இடங்களில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க கொடி அணிவகுப்பு பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. பதட்டமான இடங்களில் சாதி மத ரீதியாக பதட்டமானவை மற்றும் பணம் விநியோகம் செய்யும் இடம் கண்டறியப்பட்டு அந்த இடங்களில் கூடுதல் பாதுகாப்பு அளிக்க முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. 72 கண்காணிப்பு குழுக்கள் சுழற்சி முறையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் 3 பறக்கும் படை அமைக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தேர்தல் ஆணையத்தின் சி விஜில் ஆப் மூலமாக வரக்கூடிய புகாருக்கு உடனடியாக காவல்துறையினர் அங்கு அனுப்பப்படுவார்கள். முதல் கட்டமாக மத்திய கம்பெனி ராணுவம் இங்கு வந்துள்ளது. இதில் 89 மத்திய பாதுகாப்பு படையினர் வந்துள்ளனர். எல்லைகள் தோறும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிப்பு பணி நடைபெற்று வருகிறது.
கொடி கரெக்டாக சொல்கிறாங்க.